வணக்கம். அதிர்ஷ்டம் தரும் அன்பர்களுக்கு ஒரு முக்கியமான செய்திங்க. நம்ம ஒவ்வொரு தொகுப்புலையும் ஒவ்வொரு விஷயங்களை நம்ம போட்டு கொண்டு வருகின்றோம். இன்றைக்கி ஒரு நவகிரகத்தில் யாரை ரொம்ப நம்ம டக்குன்னு யோசிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது யாரும் இல்லை, சனி பகவானை மட்டும்தான். ஐயோ சனியா, ஐயோ அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளே ஒரு போராட்டம் வரும். ஏழரை சனியா, ஜென்மச்சனியா, அண்ட அட்டமச்சனியா, கண்டச்சனியான்னு ஒரு ஒரு பயப்படக்கூடிய அச்சத்தை தரக்கூடிய கிரகமாக இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இப்போ உங்கள் ராசியில், உங்கள் ராசி எந்த ராசியாக பரவாயில்ல, உங்கள் ராசிக்கு சனி தசை நடக்கிறவங்க அவங்களுக்கு ஒரு முக்கியமான பதிவு. சரி, சனியில் ஏழரை சனி நடக்கிறவங்க, அட்டமச்சி நடக்கிறவங்க, ஜென்மச்சி நடக்கிறவங்களுக்கெல்லாம் இது அற்புதமான பதிவு. இதை கேட்டு பயன்பெற்று கொண்டால் உங்களுக்கு சனியோட வேகம் குறையும், சனியோட அதிர்ஷ்டம் கிடைக்கும். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அப்படிப்பட்ட சனி பகவான் திசை நடத்தினால் உங்கள் ராசிக்கு உங்களுக்கு எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரி வாங்க. சனி பகவான் அதாவது இவர் வந்து சூரிய நாராயண பெருமானுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்தவர். இவர் என்னமோ தெரியலை, இவர் பிறந்த உடனேயுமே இவரை வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. இவரை பிடிக்கல. ஏன்னா கருப்பாக பிறந்தாராம். கருப்பாக பிறந்தாலும் பரவாயில்ல, குள்ளமாக பிறந்தாராம். அதனால் இவரை வேணான்ட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்களாம். இவர் வந்து ரொம்ப அவமா அதாவது ரொம்ப அவமானப்பட்டு வெளியே தள்ளப்பட்டவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவமானங்களையெல்லாம் மனசில் வச்சு தனியாக போய் வாழ்ந்து யார் நம்மளை வெளியே ஏற்றினார்களோ அவர்களே ஆளாத்தி எடுத்து உள்ளே வரும்படி நடந்து கொண்டார் இந்த சனி பகவான். இப்படி தான் உங்கள் வாழ்க்கையும் இருக்கும். சனி நடக்குன்னு வைங்க, அது எந்த ராசியாக பரவாயில்ல, அந்த ராசிக்காரங்கள் சனி தசை நடக்குதுன்னா முதல்ல எல்லாருமே உங்களை வெறுப்பாங்க. ஆனால் வெறுத்தவங்ககிட்ட நீங்கள் வந்து அது இது ரொம்ப அதில் வந்து இன்வால்வ் ஆகாமல் வெளியே வந்துடணும். வந்தால் தான் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு எதிரி உண்டாயிட்டானா நீங்கள் வெற்றி ஆக போகிறீங்க, நீங்கள் ராஜாவாக போகிறீங்க.
எதிரியே இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும்? வாழலாம், வளர முடியாது. அந்த மாதிரி நீங்கள் வளர போகிறீங்கன்னா உங்கள் எதிரி உண்டாயிட்டான்னு அர்த்தம். அப்போ நீ வளர்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அப்படி சனி பகவான் இவன் முதல் என்ன செய்வான்னா, முதல் வறுமையை முதல் கொடுப்பான். சனி தசை முதல்ல வறுமை, ரெண்டரை வருஷம் அவருடைய தனது புத்தி நடக்கும் வறுமை, அப்புறம் கொஞ்சம் நோய், அப்புறம் சின்ன சின்ன உடல் உபாதையை கொடுத்துட்டு அப்புறம் அதை சரி பண்ணக்கூடிய மருந்தை அவனே கொடுப்பான். இதுதான் அவன்கிட்ட ஒரு மைனஸ் அண்டு ப்ளஸ். அதாவது நம்ம மண்ணுக்குள்ளே புதையலை வைக்கிறோம், புதையலை வச்சவனுக்கு தானே எடுக்கிறது தெரியும் எங்கே வச்சான்னு. அது மாதிரி இவன் கொடுத்தது இவன் தான், எடுக்கிறது இவன் தான். அப்படி சனி பகவான் ஒரு ஜாதகத்தில் முத பலம் விழுந்து அப்புறம் பலம் விழுவார். அதுதான் முதல் சுற்று கொஞ்சம் சிரமமாக தாங்க இருக்கும், ரெண்டாவது சுற்று பலமாக இருக்கும். அதே மாதிரி சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ராசியில் பலம் பெற்று விட்டான்னு வச்சுங்க, அனைத்து சர்வ சக்தியும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த குறி சொல்கிறவங்க, எதுக்கும் பயப்படாமல் நின்று பதில் சொல்கிறவங்களாம் அந்த சனியோட அமைப்பு இருந்தால் தான் அவங்க அப்படி இருக்க முடியும். பல சுயநலம் இல்லாத ஆளாக உங்களை உருவாக்கிடுவார். தியாக தியாகங்கள் தியாக மனப்பான்மையை கொடுப்பார். தொண்டு தொண்டு செய்கிறதுக்கு தூண்டுவார். அதே போல் சமூக நலம், பொது நலம், மற்றவங்களுக்காக, நம்ம வீட்டை தவிர மற்றவங்களுக்காக நீங்கள் தன்னை இழக்கக்கூடிய தன்மையை அவர் கொடுப்பார். அப்படிப்பட்ட சனி பகவான். சனி பகவானுக்கு வந்து நல்ல ஊழியர்களை, நல்ல வேலைக்காரங்களை உருவாக்குறதுக்கு மிகப்பெரிய பவர் உண்டு. அந்த மண்ணுக்குள் புதையும் கிடைக்கும் பொருட்களை வெளிக்கொண்ட தகுதியும் இவருக்கு தான் உண்டு. ஜாதகத்தில் பலம் பெற்ற சனி, உங்கள் ஜா சனி பலமாக இருந்துட்டு வைங்க, உலகத்தில் அனைத்து உபகரணத்துக்கும் இவனே தலைவன். எப்படி அப்படின்னா, விஞ்ஞானம், இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள்கள், எண்ணெய், கருப்பு தானியங்கள், இயந்திரங்கள், பெரிய பெரிய தொழிற்சாலைகள், அதாவது இந்த கெமிக்கல் சொல்கிற மத்தியில் கெமிக்கல் நாத்தம் மருந்து, குப்பைகள், அழுகுன சம்பந்தப்பட்ட பொருள்கள் அனைத்துக்கும் இவனே காரகன். அந்த பழைய பொருளை விற்று ஜெயிப்பாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் சனி தசை நடக்கும் போதெல்லாம் நீங்கள் அதை பார்க்கணும், நல்ல லாபம் கிடைக்கும். இப்போ உங்கள் சனி நடக்க நடக்குங்க, அதெல்லாம் பார்க்க முடியுமா ஐயா, என்னய்யா நடக்கிறத பேசுங்க ஐயான்னு சொல்லுவீங்க. ஒன்றும் இல்லை. இப்போ வீட்டில் இருக்கீங்க, சனி தசை நடந்துக்கிட்டு இருக்குது, இல்லை சனி பயிற்சி உங்க நடந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கிருவோம். நீங்கள் வீட்டு வேலையை கூசாமல் பார்க்கணும்.
ஆயிரம் பேர் அர்த்தம் சொல்லிட்டு போகிறேன். வீட்டு வேலை நீங்களே பாத்ரூம் கழுவணும், நீங்களே வீட்டை துடைக்கணும், நீங்களே வீட்டில் கொஞ்சம் மூழ்கி சுத்தமாக வச்சுக்கிட்டிங்கன்னா சனிக்கு ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பாருங்கள், அன்னைக்கே செல்வம் கிடைக்குதா மட்டும் பாருங்கள். கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்படிப்பட்ட சனி பகவான் உங்கள் சங்கடத்தை நீக்கணும்னா நீங்கள் உங்களையும் சுத்தம் படுத்தி கொள்ள வேண்டும், உங்களுடைய இருப்பிடத்தையும் சுத்தம் படுத்தி கொள்ள வேண்டும். அது ரொம்ப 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 முக்கியம். சனிக்கு வந்து உடல் சுத்தமும் புறச்சுத்தமும் ரொம்ப விரும்புவார். நீட்டாக இருக்கணும், அந்த இடத்த திசை பார்க்க மாட்டார். இவர் சுப கிரகத்தோட உங்கள் ஜா சுபகிரகத்தோடு சேர்ந்துட்டா வைங்க, நல்ல அருமையான பலனை அவரும் கொடுத்து சுபமும் அடைவார். உங்கள் ஜாதகத்தில் அவர் உச்சமாகவோ ஆட்சியாக இருந்துவிட்டால் மிகப்பெரிய தொழில் அதிபார் தொழிலாளியாகவும் தொழில் அதிபராகவும் இருப்பீங்க. அரசியல் சம்பந்தப்பட்ட ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. பொதுநலத்தில் ரொம்ப சுயநலம் இல்லாமல் இருப்பீங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் உயர்த்தில் உச்சாந்தலத்தில் உயர்த்தி விடுவார். உங்களுடைய ஆலோசனை பெரிய பெரிய ஆட்கள்லாம் கிடைக்கும், ஈஸியாக சமாளிச்சுட்டு வந்துடுவீங்க. இவர் கிரகங்களின் சேவகன். சேவகம் பண்ணுறதுக்கே இவர் ரொம்ப பிடிக்கும். அப்போ சேவகம் பண்ண பண்ண இவங்க செல்வ செழிப்பாக இருப்பார்கள். அதே போல் இவங்களுக்கு வந்து ஒரு கல் நெஞ்சம் உண்டு. எப்படி அப்படின்னா தசை நல்லா இலகுவாக இருப்பாங்க. பிடிச்சாலும் இந்த முய சொல்லுவாங்கள்ல, முரண்டு பிடிம்பாங்கள்ல, உடும்பு பொடி, அந்த மாதிரி பிடிச்சிருவாங்க. ஒரு கடையில் ஒரு கடையில் ஜாமான் வாங்க போகிறோம், அவன் நம்ம தரக்குறவா பேசி அவன் சும்மா ஒருத்தன் வேணாம்டா அப்படின்ட்டு நீங்கள் ஒதுங்கி வந்துடுவீங்க. அப்படிப்பட்ட குணம் உள்ளவங்க. ஒரு கடையில் போகிறோம், நம்ம ஜாமான் வாங்கிக்கிட்டு இருக்கோம், நம்மளை எதிர்த்து பேசிட்டான், அவன் நமக்கு தப்பாக நடந்துக்கிட்டான்னா அவன் சும்மா கொடுத்தாலும் வேண்டாம், கொஞ்சம் நீ சாப்பாடு கொடுத்தா உயிர் வாழ வேண்டாம்னா அப்படி ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடியவங்க நீங்கள். முன்கோபத்தில் நீங்கள் அடிச்சுக்க யாரும் கிடையாது. அதே போல் வாதம், பித்தம், நரம்பு சம்பந்தப்பட்ட அனைத்துக்கும் காரகன் இவனே ஆவான். இவன் ஒரு அலிகிரகம். அந்த ஆளில் ஆண் அலி பெண் அலின்னு சொல்லுவாங்க. இவருக்கு வந்து ஆண் அலி என்பதை இவர் சொல்லுவாருங்க. இவருக்கு பஞ்சபூதங்களில் காற்று சம்பந்தப்பட்டவர் இவர் ஆவார். இவர் மேற்கு திசைக்கு ரொம்ப ஒரு வைப்ரேஷன் கொடுப்பார். அதே போல் இவருக்கு துலாம் உச்ச வீடு, மகரம் கும்பமும் சொந்த வீடுகள். நட்சத்திரம் அதிபதி வந்து பூசம் அனுசம் உத்திரட்டாய் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, சனி திசையில் பிறப்பாங்க. இவங்களுக்கு வந்து யோகாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் நிறைய நண்பர்கள். செவ்வாய் சூரியன் சந்திரன் தான் மூணு பகைவர்கள் இவங்க. அப்போ புதன் சுக்கிரன் யார்? அடுத்த இனத்துக்காரங்க, அடுத்த பெண் நண்பர்கள். இவங்கெல்லாம் ரொம்ப உங்கள்கிட்ட அந்யோன்யமாக இருப்பாங்க. சொந்த பந்தம் தான் உங்களுக்கு எதிராக இருக்கும். எவ்வளோ தான் சம்பாத்தியம் பண்ணி போட்டாலும் தாய்க்கு நல்லபடியாக முடியாது, தாப்பன் நல்லபடியாக முடியாது, கூட பிறந்த நல்லபடியாக முடியாது, மொத்தத்தில் வீட்டுக்கே நீங்கள் நல்லபடியாக ஆக முடியாதியா. இது வந்து சூரிய சனி தசை நடக்கிறவங்களுக்கு நல்லா பொருந்தும்.
இவங்க பெரும்பாலும் ஏற்றம் இறக்கம் இருந்து கொண்டு தான் வாழ்க்கையில் இருக்கும், இந்த சனி நடக்கிறவங்களுக்கு மட்டும். ஆனால் எதையுமே நீங்கள் பொருட்படுத்தாமல் இருந்தீங்கன்னா மிகப்பெரிய உச்சியில் உங்களை வைத்து அழகு பார்க்கக்கூடியவன் இந்த சனி பகவான். சனி வந்து தன்னுடைய கடமைக்காக தன்னை இழந்தவர் அவர். ஏற்கனவே ஒரு பதிவு நாங்கள் சொல்லியிருப்போம், இருந்தாலும் மீண்டும் ஒரு ஞாபகத்துக்காக சொல்கிறோம். சனிக்காக சனி பகவானுடைய கதையை கேட்குறது, சனியை பற்றி சிந்திக்கிறவங்களாம் சனியோட தோஷம் விலகும்னே சொல்லியிருக்காங்க. இந்த பதிவை கேட்குறவங்களுக்கு சனி பெயர்ச்சி உள்ளவங்களுடைய ஏழரை சனி தாக்கம் குறையும், சனி திசைகளுடைய தாக்கம் குறையும். இதுக்கு சத்தியமாக நீங்கள் நம்பலாம். அப்போ ராவணன் வந்து ஜாதகத்தில் அவனுக்கு தனுசு லக்கணம், பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் எல்லா கிரகம் உட்கார்ந்தா உனக்கு எல்லாமே சாதகமாக அமையும் அப்படின்னு பிரம்மன் சொல்லிடுறாரு குரு பகவான். சொன்ன உடனேயுமே அப்படியா, அப்போ என்ன செய்யலாம்னா நவகிரகத்தை போல உட்கார வச்சுட்டு நவகிரகத்தை கூப்பிட்றாரு. ஏன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்தவன் ராவணன். அப்போ நவகிரகம் சொல்கிறாங்க, எங்களை நீங்கள் பதினொன்றாம் இடத்தை உட்கார வச்சிடலாம், லாபத்தை கொடுத்துடலாம், அதுக்குண்டான பலனையும் நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னால. ஏ அதெல்லாம் தேவையில்லை, ஒழுங்காக உட்காருங்களா இல்லையா அப்படின்ட்டு அத்தனை வரையும் இந்த இந்த எப்படி சொல்லுவாங்கன்னா உட்கார வைக்கலையா, படுக்க வச்சு மிதிச்சானான். அப்படி வரிசையாக படுக்க வச்சு படுக்க வச்சு பதினொன்றாம் இடத்து இருங்க அப்படின்னு தள்ளி விட்டானான். இப்படி இருக்கும்போது அவங்க நல்ல யோகமாக போய்கிட்டு இருக்கு. எல்லாருமே பயந்து நடுங்கி உட்காந்துருக்காங்க. அவனுடைய ஆற்றலுக்கும் வேகத்தையும் அவனுடைய வீரத்தையும் அளக்க முடியாது, அவனை எதிர்த்து ஜெயிக்க முடியாது. அப்போ குரு சொல்கிறார், இதுக்கு ஒரே ஒரு வழி இருக்குப்பா. என்ன அப்படின்னா, சனி ஒருவனால் மட்டும்தான் இவனை ஜெயிக்க முடியும். என்ன பார்வையெல்லாம் கிடையாது, நீ மட்டும் ஒரு காலை தூக்கி அப்படியே பன்னெண்டாம் இடத்துல வச்சிரு, அவனுடைய ஆத்மா அவனுடைய உயிர் உன் கையில் அப்படின்றார். உடனே சனி யோசிக்கவே இல்லையான், டக்குன்னு எடுத்து காலை தூக்கி வச்சாரான். உடனே ச ராவனை பார்த்து இப்படி ஒரு கரம் உள்ளே வரும்னு சொல்லி ஒரே அடி அவனுடைய காலை அடித்த உடனே காலை அப்படியே முறிஞ்சு போச்சு. முறிஞ்சவனு பரவாயில்லைன்னு சொல்லி அப்படியே இருந்தானான். ஏன்னா அமிர்தத்தை குடித்தவங்களுக்கு உயிர் போகாது, ஆனால் உடல் வேதனை அனுபவிக்கணும். இருந்தாலும் இந்த நாட்டு மக்களுக்காக நம்ம எடுத்த காரியத்தை ஜெயிக்கணுங்கிற பிடிவாதத்தில் தன் உடலை ஊனமாக்கி கொண்டான் சனி பகவான். அதுக்கப்புறம் ராவணன் அழியப்பட்டாருன்னு இப்போ அது பெரிய கதை.
அப்போ சனி பாருங்க, எவ்வளோ தர்ம சிந்தனை, எவ்வளோ இயற்கைக்கு புறம்பு இல்லாமல் இயற்கைக்கு நன்மை செய்யக்கூடியவங்க. அப்போ தான் இழந்தாலும் தன் இனம் அழியக்கூடாது, தன் சொந்தங்கள் அழியக்கூடாது, தன் சுற்றத்தை அழியக்கூடாது. நம்ம நம்பி வந்துட்டாங்களா பரவாயில்ல, அவங்களுக்காக எதையும் செய்வோங்கிற அந்த பலத்தையும் அந்த குணத்தையும் கொடுக்கக்கூடியவன் சனி பகவான். இப்போ சனி பத்து வருஷம் நடக்குதுங்க, இவங்கெல்லாம் ரொம்ப அனுபவம் நல்லாயிருக்கும், நல்லா பட்டமையாக பாடுவோம் அப்படின்ட்டு அனுபவப்பட்டவங்களுக்கும் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அதனால் நீங்கள் சனி தசை நடக்கிறவங்க எதுலேயுமே அதிகமாக நாட்டம் இருக்காதீர்கள் முதல்ல. ரெண்டாவது, அதிகமாக எதையும் விரும்பினா அது உங்களுக்கு கிடைக்காம போயிடும். வந்தாலும் கிடைக்க, வந்தால் சந்தோஷமியா, வராட்டி சந்தோஷமியான்னு சொல்லுங்கள், வந்துருங்க. சொல்லுவாங்களே, கிடைச்சாலும் கிடைக்காதது எனக்கு என்ன. அந்த மாதிரி நீங்கள் சனி திசையில் இருக்கிறவங்க உழைப்பை மட்டும் நம்புங்க, ஊதியத்தை நம்பாதீங்க. இன்றைக்கி வேலை பார்த்துருக்கோம், ஆயிரரூவா கொடுக்கணும், ஐநூறுவா கொடுக்கலாம், சரி வச்சுட்டு போ அப்படின்னா உங்களுடைய மருத்துவ செலவை அவன் குறைப்பான். நல்லா தெரிஞ்சுக்குங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் கர்ம பலனை தீர்க்கக்கூடியவர் தான் சனி பகவான். எல்லாருக்குமே நவகிரகங்களில் சேவகன் தான் இருந்தாலும் அவனுக்கு நிகர் அவனே தான். அதனால தான் அவனுக்கு ரெண்டரை வருஷம் பயிற்சி. ஒரு கிரகத்துலேருந்து ஒரு ஜா ஒரு ராசிலேருந்து ராசி மாதிரி ரெண்டரை வருஷம் எடுத்துக்கிறார். மற்ற குருவுக்கு வந்து ஒரு வருஷம்தான். அப்படி சனி பகவான் வந்து சிவலிங்கத்தை வழிபாடு பண்ணுறதும் அவனுக்கு பிடிக்கும். ஏன்னா தர்ம சிந்தனையோடு இருக்கக்கூடியவங்க. ரெண்டாவது, பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிறது, ஊனமுற்றவர்கள், உடல் நலிவடைந்தவர்கள், ரொம்ப வறுமையில் வாடியவங்களுக்கெல்லாம் உதவி செய்ய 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 சனியோட அன்பையும் சனியோட பண்பையும் நீங்கள் பெறலாம். பார்த்தீங்களா? சனியை நீங்கள் வந்து போ அங்கே போ இங்கே போனான்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சனியை சந்தோஷப்படுத்தணும்னா அவனுக்கு சுறுசுறுப்பாக முதல் இருக்கணுங்க. ஏன்னா சோம்பல் கிரகம் அது வந்து அது சுறுசுறுப்பாயிடுச்சுன்னா உங்கள் பக்கத்தே வராது. வீம்புக்குன்னு வெளில நெந்திக்கணும், எந்திரிச்சு டக்குன்னு பச்சத்துலாம் குளிக்கணும், எது எதுவோ அது செஞ்சு அதை அடக்கி விட்டால் அது ஆனந்தத்தை கொடுக்கும். எது? சனி பகவான். ஏழரை சனியில் உங்களுக்கு உங்களை வந்து வறுமையில் வாட்டணும். நீங்களே தேடிக்கிட்டா போயா அப்படின்ட்டா அது உங்களை தேடி ஓடி போயிடும். அப்படி சனி திசையில் உள்ளவங்க எல்லா விஷயத்தையும் கவனமாக செய்யுங்க. ஆனால் லாப நோக்கத்தில் செய்து விடாதீர்கள். என்னய்யா இப்படி சொல்கிறீங்க, லாபத்தை தானே வேலை பார்க்குறோம்னா கவலையே விடாதீங்க. இந்த பத்தொம்போது வருஷம் சனி பகவான் திசை, அடுத்து வரக்கூடிய புதன் அள்ளி பொங்கி கொடுத்துருவான். ஏன்னா ச புதன் வந்து யோ அவனுக்கு வந்து யார்? நட்பு கிரகம்.
அப்போ தன் திசையில் செய்ய முடியாத பலனை சேமித்து வச்சு கொடுக்கக்கூடியவன். இப்போ பேங்கில் ரூபா பணம் போடுறோமுங்க, மாதம் மாதம் ஆயிரம் போடுறோம், நூறுரூவா போடுறோம், ஒரு சந்தா சீட்டு போடுறீங்க, ஒரு சிறு சேமி, தங்க நகை சேமி, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு போடுறோம். ஆனால் முதல் வந்து ஒரு வருஷம் கழித்து கொடுக்கும்போது சந்தோஷமாக இருக்கா பார்த்தீங்களா? அப்படியே ஒரு வச்ச நகையில் வாங்கும்போது, பத்து ஒரு நகையை வாங்கும்போது நம்ம பரஜ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி அவனை மாதிரி கொடுக்கவும் முடியாது, அவனை மாதிரி எடுக்கவும் முடியாது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள்கிட்ட வாங்கி வாங்கி மொத்தமாக சேர்த்து வச்சு, இந்தா பிடிப்பா நீ உட்காந்து சாப்பிடு, அப்படிப்பட்டவன். அப்போ சனி தசை நடக்கிறவங்க எதையும் எதிர்பார்க்காம உழைப்பை மட்டும் நம்புங்க. ஊதியம் உங்களுக்காக அப்படியே பேங்க் டெபாசிட் போட்டுட்டே இருப்பார் அவர். இப்போ செய்கிற புண்ணியம் உங்களுக்கு உடனே கிடைக்காது, ஒரு வருஷம் கழிச்சு கிடைக்கும். அப்போ சனி திசையில் அவருக்கு பிடிச்ச புத்தி இருக்குது பார்த்தீங்களா? சில பேருக்கு அப்படி நடக்கலாம். புதன் புத்தி, சுக்கிர புத்தியில் அந்த இதை கொண்டு கொடுப்பார். அதனால் சனி திசை நடக்கிறவங்க, சனி பெயர்ச்சி உள்ளவங்க, இந்த ராசிக்காரங்களாம் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. முழுக்க முழுக்க உழைப்பை மட்டுமே சிந்தித்து, ஒழுக்கத்தை மட்டுமே சிந்தித்து, மற்றவங்களுக்கு உதவுங்கிறத சிந்தித்து, உங்கள் உடம்பையும் உங்களுடைய இல்லத்தையும் உள்ளத்தையும் சுத்தமாக வைத்து கொண்டால் சனி உங்களுக்கு அற்புதமான அதிர்ஷ்டமாக இருப்பார் என்பதை சொல்லிக்கொண்டு அதிர்ஷ்டம் தரும் யோகம் உங்களை வாழ்த்தி மகிழ்கிறது. மீண்டும் ஒரு தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.